மரங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்கா, அந்த மேகத்தை வந்து அப்படி மழையா மாத்துது. சொன்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து கடல் மட்டத்திலேருந்து 3000 அடி உயரத்தில் இருக்குது சராசரியாக. சில இடத்துல இன்னும் தூக்கலாக இருக்கும். அது அடுக்கடுக்காக இருக்குது. அதில் 200 அடி 300 அடி உயரத்துக்கு மரக்கூட்டம் இருக்குது. அதில் கொடி கிடி செடியெல்லாம் பின்னி கிடக்குது. அப்போ அது என்ன பண்ணுது, அரபுக்கடல்லேருந்து வர்ற மேகத்தை அது மழையாக மாற்றுது. மேகங்கிறது என்னன்னா நீர் துளிகளும் கரியும் தூசும் சேர்ந்தது மேகம். அப்போ அது இப்போ நம்ம இந்த இதை நினச்சிட்டு இப்படி உதறினேன்னா அப்படி காற்றுல போயிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதான் திவலைகள். அந்த திவலைகளை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிங்கன்னா கனமாயி அது கீழே இறங்கும். அப்போ இந்த மரக்கூட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தருது. அது மேகத்தோட சேர்ந்ததையும் அங்க இருக்கிற நீர்த்துளி கனமான துளியாகி கீழே இறங்குது. அதான் ரெயின்ஃபால். மேகத்தை மழையா மாத்துறது மரக்கூட்டம் தான் செய்யும். தென்னை மரம் செய்யாது. வெறும் தென்னை மரமா வச்சுக்கணும் செய்யாது, வெறும் வாழை மரமா செய்யாது. மரக்கூட்டம் அங்க இருக்கணும். அப்ப அந்த குளிர்ந்த சூடால் வந்து குளிர்ந்த காற்று பட்டதையும் அது கனமா இறங்குது.